ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த சின்ன வாண்டு வீட்டில் ஒரு நாளைக்கு அத்தனை துணிமணி மாற்றுறாங்க. தண்ணியில் விளையாடுறது, மண்ணில் விளையாடுறதுன்னு ஒவ்வொன்றா கழட்டி கொண்டு வந்து இங்கே போட்டுறது. அவங்க துணியை தான் துவைச்சி துவைச்சி ரெண்டு நாளாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் எங்கள் துணி துவைக்கிறதுக்கு நேரம் வர மாட்டேங்குது. சம்மர் ஆரம்பிச்சிருச்சுங்கிறனால இனி எந்த வின்டர் ஜாக்கெட்ஸுமே தேவைப்படாது. எல்லாத்தையுமே துவைச்சி மடித்து வச்சுட்டோன்னா இனி வின்டர் வரும்போது எடுத்துக்கலாம். இந்த ரேக்கில் இனிமேல் பேகு, தொப்பி அதுதான் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால அதை மட்டும் இங்கே மாட்டி வச்சுருக்கேன். முகிலுக்கு இந்த வாரத்தோட ஸ்கூல் முடியுது. அதுக்கப்புறம் சம்மர் ஹாலிடேஸ் விட போகிறாங்க. அதனால மீல் பிளானிங் எல்லாம் பெருசாக பண்ணவே இல்லை. சும்மா ஈஸியாக செய்கிற மாதிரியான ரெசிபீஸை செஞ்சுட்டு எவ்வளோ சீக்கிரம் கிச்சனை விட்டு வெளியில் வர முடியுமோ அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டேன். சிக்கன் சுக்கா மாதிரி செஞ்சுருக்கேன். இந்த ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது. ஒரு ரசம் வச்சு ஒயிட் ரைஸ், அவ்வளவுதான். அதுலேயும் வெங்காயம் தக்காளின்னு எதுவுமே சேர்க்கலை, தயிர் மட்டும்தான் அதில் சேர்த்துருந்தேன். காலையிலேயே மேரினேஷன் பண்ணிட்டேங்கிறனால ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே எனக்கு இன்றைக்கி லஞ்ச் வேலையும் முடிஞ்சிருச்சு. சரிங்க, நம்ம நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸில் பார்க்கலாங்களா?